அனைவருக்கும் வணக்கம். நெல்லாடும் வயலிலும் சொல்லாடும் பாட்டிலும் நீராடும் காவிரியிலும் கலையாடும் சிலம்ப சிற்பங்களிலும் நடமிடும் சிலம்பொலியிலும் தேனாக தெவிட்டாத அமுதாக தெல்லமிது தெல்லம் தள்ளு தள்ளுதமிழ் இசையாக பறையிசை முழக்கமாக வாழ்கின்ற செந்தமிழாய் வாழி வாழி. முத்தமிழ் இசையாக மூவாத நங்கையாய் வாழ்கின்ற நற்றமிழாய் வாழி வாழி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றே நீதிக்கு இடம் தந்த ஆரூர் திருவாரூர் அமர் அருந்தமிழாய் வாழி வாழி. முத்தான சொல் தந்து சத்தான நெல் தந்து புகுந்த இடம் காவிரியில் சுழித்தோடும் மழையால் தமிழணங்கே வாழி வாழி என்று தமிழை வாழ்த்தி வணங்கி அவையோருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பழந்தமிழர் நீர் மேலாண்மை மற்றும் பாசன மேலாண்மை குறித்து பேசுவதற்கு ஏதுவான இடம் திருவாரூர். உண்மைதானே? ஏன்னா எல் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன அந்த சொல் எங்கு வந்து சரியாக கையாளப்பட்டிருக்கிறது என்றால், மனுநீதி சோழனுடைய அரசவையில் போய் எப்போ மணியை அந்த பசு தன்னுடைய கன்றுக்காக அடிக்கும் பொழுது அந்த அரசன் அந்த நீதியை அந்த உயிரினத்துக்கு கொடுத்தாரோ அப்போவே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற நீதி நிலைநாட்டப்பெற்ற இடம் திருவாரூர். நான் பிறந்த மண்ணும் திருவாரூர். எந்தைக்கு முந்தை பிறந்த முத்தமிழ் அறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் பிறந்த ஊர்தான் என் தந்தையின் ஊரும். அதனாலே இந்த மண்ணில் திரும்ப நான் வந்து இங்கே பேசுகிறது என்பது எனக்கு ஒரு பெருமித கணமாக, அதுவும் காவேரி இலக்கிய திருவிழாவிலே பேசுவது ஒரு பெரிய மகிழ்வான தருணமாக எண்ணுகிறேன். அதற்கு வாய்ப்பளித்த அனைத்து அமைப்புக்கும் என்னுடைய நன்றி. இப்போ மெதுவாக நம்ம அந்த நம்மளுடைய தலைப்புக்கு போயிடலாம். தண்ணீர் தான் இன்றைக்கி பேசு பொருள் இல்லையா? இன்றைக்கி படைப்பரங்கத்தில் பேசா பொருள் குறித்து நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. பேசா பொருள் பேசுவோம் என்று இன்றைக்கி படைப்பரங்கத்தில் பேசுகின்றார்கள். இங்கே நம்மளுடைய ப பண்பாட்டு அரங்கத்திலே பேச வேண்டிய பொருள் பற்றி பேசுவோம். தண்ணீர் மிக மிக முக்கியம். தண்ணீர் இல்லைன்னா ஏதாவது இன்றைக்கி நடக்குமா? இந்த நெகிழி பொட்டி கொண்டு வரக்கூடாதுன்னு தான் நமக்கு திட்டம். ஆனால் வேறு வழி இல்லை, தண்ணி வேணும், கையில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த பழந்தமிழ் பாசன வரலாறு அல்லது நீர் மேலாண்மை எதற்காக முக்கியம், அதுவும் ஒரு பண்பாட்டு அரங்கிலே எதற்காக முக்கியம் என்றால், பண்பாடு என்று சொல்லப்படக்கூடிய சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய நாகரீகங்கள் வள வளர்ந்த இடம் ஆற்றங்கரையோரங்கள். எல்லா ஆற்றங்கரையோரத்திலையும் நாகரிகம் வளர்ந்துருச்சா?
நாலே நாலு ஆற்றங்கரையோரத்தில் தான் நாகரிகம் வளர்ந்துருக்கு. அப்படியான ஒரு ஆற்றங்கரை வந்து சிந்து சமவெளி, அதற்கு உரியவர்கள் நாம். எகிப்து அந்த மாதிரி ஒரு நாலு ஆறுகள் இருக்குது, மஞ்சள் ஆறு, யூப்ரட்டிஸ் இந்த மாதிரி இருக்குது. அதில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் நாம் இருக்கோம். இப்போ என்னென்ன நாகரிகம்லாம் நமக்கு தெரியும்? அங்கே என் மகன் வயதொத்த கல்லூரி மாணவர்கள்லாம் இருக்கீங்க, மாணவிகள் இருக்கீங்க. இப்போது நிறைய நாகரிகம் நமக்கு இருக்குது இல்லையா? ஒன்று வந்து அலைபேசி நாகரிகம் இப்பொழுது இருக்குது, செல்ஃபி, ரீல்ஸு போன்ற நாகரிகங்கள்லாம் இருக்கின்றன. அந்த நாகரிகம் வேண்டும் தான், வேண்டாம் என்று சொல்ல முடியாது, நல்லா தானே இருக்குது அது கூட. ஆனாலும் கூட இந்த நீரை கொண்டு ஒரு நாகரிகம் நமது தமிழ் மண்ணில் இருந்தது என்பதையும் இந்த ஜென் மோடில் செல்ஃபோனை வச்சிருக்கிற அத்தனை பேரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். முதல் நாகரிகம் மழை நாகரிகம். இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மழை நாகரிகம் என்னம்மா சொல்கிறீங்க? நதியா வந்தன்னைக்கு நதியா கொண்ட போட்டு ஒரு நாகரிகம் வச்சுருந்தோம். இப்போ ஒரு வேறு ஏதோ ஒரு அம்மா வந்துட்டு அந்த சேலை ஒரு நாகரிகம் இருக்குது, இல்லை வேறு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் நாகரிகம் இருக்குது. ஆனால் மழை நாகரிகம் என்ற ஒன்று இருந்தது நம்மள்கிட்ட. அந்த மழை நாகரிகம் என்னன்னு சொன்னீங்கன்னா, மழை பெய்கிற அளவுக்கு மட்டும் நிலத்தை விளைவிச்சுப்பார், அவருக்கு வேண்டியதை மட்டும் விளைவிச்சுப்பார், தன்னுடைய குடும்பத்துக்கு வேண்டியதை. முன்னாடியெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் திட்டம் இருக்காது, ஏதோ கொஞ்சம் விதைகள் இருக்கும், மழை பெஞ்சால் விதைப்பார், எடுத்துப்பார். அந்த நிலை மாறி நீர்நிலை நாகரீகம். நீங்கள் இதெல்லாம் குறிச்சுக்கணும். இந்த நாகரிகங்கள் குறித்தெல்லாம் நாம் பேச வேண்டும். பல்வேறு செய்திகளை நாம் பேசுகின்றோம். காதல் கவிதைகள், கட்டுரைகள், நாவல்களில் என்னென்னமோ சில கலை, சிற்பம், இலக்கியம் எதில் பண்ணாலும் சோறு முக்கியம் பாஸ். உண்மைதானே? சோறு வேணுமா வேண்டாமா? நான் இன்னும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தால் நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பேன், இங்கே சாப்பாட்டுக்கெல்லாம் போயிடுவீங்க. அப்போ அந்த சோறுக்கு எது முக்கியம்? தண்ணீர் முக்கியம். அதனால் இந்த காதல் செய்யுங்கள், என்ன வேணால் செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கான இந்த பூமியை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பது இங்கே பிறந்திருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை உறுதிமொழியாக இருக்க வேண்டும். இப்போ அடுத்து நீர்நிலை நாகரிகம் என்று வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, குளம் வெட்டுறாங்க, மழை பெய்யுது, அந்த மழை தண்ணியை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குளம் வெட்டுறாங்க. அது வரைக்கும் தனி மனிதனாக மழை நாகரிகத்தை எடுத்துக்கொண்டிருந்த மனிதன் கூட்டு கூட்டு முயற்சி ஆகிறான், சேர்றாங்க. அங்கே இருக்கவங்களும் இங்கே இருக்கவங்க தனித்தனியாக சினிமா போயிட்டு இருக்கணும். காலேஜில் போக முடியுமா? நல்லாவா இருக்கும்? கட்டடிச்சு ஒரு நாலு பேர் சேர்ந்து போனால் தானே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கூட்டு முயற்சி எதற்கு வேணும்? குளம் வெட்டுவதற்கு கூட்டு முயற்சி வேண்டும். அந்த நாகரிகம் தான் நீர்நிலை நாகரிகம். மழை பெய்கின்ற மழையின் தண்ணீரை சேமிப்பதற்காக குளங்களை வெட்டுதல் நீர்நிலை நாகரிகமாக கொண்டாடப்பட்டது.
அடுத்தது நீரியல் நாகரிகம். அந்த நாகரிக காலத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். அது என்ன நீரியல் நாகரிகம்னு சொன்னீங்கன்னா, அந்த கட்டமைப்பிலேயே இன்னும் மெருகேற்றப்பட்ட, இன்னும் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி உள்ள கட்டமைப்புகளை கொண்ட நாகரிகம்தான் நீரியல் நாகரிகம். அதாவது அணை கட்டுதல், அணைக்கட்டுகளை கட்டுதல், ஏரிகள் கட்டுதல், அதிலேருந்து வந்து வாய்க்கால் வரப்பதுலேருந்து தண்ணி எப்படி கொண்டு போகிறது என்னங்கிறதான விஷயங்கள் தான் நீர் நீரியல் நாகரிகம். இப்போ மூன்று நாகரிகம் சொல்லிட்டோம் இல்லைங்களா? சரி, இதை பழந்தமிழர்கள் எப்படி கொண்டாடினாங்க? நம்ம தானே நினச்சிட்ருக்கோம். நம்மள்ட்ட செல்லு இருக்குது, ஃபோன் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, லேப்டாப்பு, டேப்லெட்லாம் இருக்கிறதால நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு தாத்தாக்கு தாத்தாலாம் எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கோம். உண்மையா? உண்மைதான். வீட்டில் அம்மா ஏதாவது சொன்னால் கூட பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா அப்பா சொன்னா கூட உனக்கு தெரியாதுமா பேசாமல் இரு, உனக்கு தெரியாதுப்பா பேசாமல் இரு. யார்? நம்ம கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்த பிள்ளைங்க நம்மளை பார்த்து உனக்கு ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி நம்மளும் நம்ம அம்மா அப்பா பார்த்து ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அவர்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதா அப்படின்னு பார்த்தா, இன்றைய நீர் மேலாண்மையில் நாம் சந்திக்கின்ற சிக்கல்கள் அத்தனைக்கும் விடைகளை அந்த காலத்திலேயே மூவாயிரம் மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழன் அதை கட்டமைத்து இருக்கிறான் என்பது நமக்கெல்லாம் பெருமை இல்லையா? அப்படியான பெரும் பாரம்பரியத்தில் நாம் வந்திருக்கிறோம். அங்கே உட்காந்துருக்க தம்பி, இங்கே உட்காந்துருக்க பாப்பா எல்லாம் அந்த பாரம்பரியத்தின் நீட்சியாக நாம் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறோம். உண்டா இல்லையா? அப்போது இந்த குளத்தை எப்படி வெட்டணும், இந்த வாட்டர் சைக்கிள்னா என்ன? இங்கே வந்து டைட்டெல்லாம் உட்காந்துருக்க வேணாம். டபுள் இன்டகிரேஷனு, டிஸ் டிஃப்ரென்சியேஷனு, கொஷின்னு, டெஸ்ட்டெல்லாம் எதுவுமே இல்லை. ஃப்ரீயாக இருக்கலாம். நீங்களாம் ரொம்ப கிளாஸில் உட்காந்துருக்க மாதிரி உட்கார வேணாம், ரிலாக்ஸாக இருந்துக்கங்க. ஏதாவது கேள்வி நம்மளும் பரிமாறிக்கலாம். அப்போ அந்த கோ எப்படி நீரியல் சுழற்சினா என்ன, நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? குளங்குட்டை ஆவி தன் ஆவியாகி மேலே போகிறது, அப்புறம் திரும்ப குளிர்ந்து கீழே தண்ணியாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்மளுடைய பட்டினப்பாலையில் பாடலாக கொடுத்துருக்காங்க. யாருங்க? பழந்தமிழர். எந்த பழந்தமிழர்? இந்த செல்ஃபோனெல்லாம் இல்லாத காலத்தில் வாழ்ந்த பட்டினப்பாலையில் இந்த நீரியல் சுழற்சி குறித்து ஒரு பாடல் இருக்குது. ஆமாங்க இருக்குங்க, சயின்ஸ் கிளாஸில் கூட தான் எடுத்து உசுர் எடுக்கிறானுங்க அந்த ஒரு கேள்வியை கேட்டு. எல்லா பாடத்துலையும் இருக்குது, அது ஒரு பெருசான்னு கேட்குறீங்க. திருப்பாவையில் அந்த பாடல் இருக்குது, திருப்பாவையில் அந்த பாடல் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் பெரியாரிய கொள்கை கொண்டவர்கள்னால நாங்கள் திருப்பாவை திருவெம்பாவை பக்கம்லாம் அப்புறமா போய்ப்போம். நம்மளோட இந்த பட்டினப்பாலையில் பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் வான் முகந்த நீர் மழை பொழியவும், மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும், மாறி பெய்யும் பருவம் போல் நீரின்றும் நிலத்து ஏற்றவும், நிலத்தினின்று நீர் பரப்பவும் அளந்து அறியா பல பண்டம் அப்படின்னு ஒரு பாட்டு பட்டினப்பாலையில். என்னன்னு புரியல? இல்லை புரியாது.
அதாவது ஒரு க காவிரி பூம்பட்டினம் நம்மளுடைய கரையில் வந்து கடற்கரையில் ஒரு பக்கம் பூரா இறக்குமதி ஆகிட்டுருக்கு, ஒரு பக்கம் பூரா நம்மளுடைய பொருட்கள் ஏற்றுமதி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் இறக்குமதியும் ஒரு பக்கம் ஏற்றுமதியும் ஆகிறது எப்படி இருக்குன்னா பார்க்குறதுக்கு கீழே இருந்த தண்ணீர் மேலே போய் மேலே போய் ஆவியாகி குளிர்ந்து திரும்ப மழையாக வருவது போல ஒரு புலவருக்கு தோன்றியிருக்கு. நமக்கு அப்படியெல்லாம் இப்போ தோணுமா? நமக்கு எப்போ அமேசானில் ஆர்டர் போட்டோம், எத்தனை நாளில் அமேசான் கொடுப்பான், ரிட்டன் எடுப்பானா எடுக்க மாட்டானா, ரீஃபண்ட் ஆகுமான்லாம் தான் தோணுது. எது ஏற்றுமதி இறக்குமதி அதான் நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம் அமேசானில். ஆனால் ஏற்றுமதி இறக்குமதியிலே ஒருத்தருக்கு நீர் சுழற்சி தோன்றியிருக்கிறது என்றால் அந்த காலத்தில் இருக்கிற பழந்தமிழர்கள் எதையெல்லாம் நமது வருங்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ள வேண்டும், எதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்பதிலே தெளிவாக இருந்திருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு இந்த பழந்தமிழர் நீர் மேலாண்மைக்கு நிறைய பாடல்கள் இருக்குது. இருந்தாலும் இப்போது தற்சமயத்துக்கு நீங்கள்லாம் என்ன பண்ணணுங்கிறதான முக்கியம். பழையவர் ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறாரு, ரொம்ப விசேஷம். நாம் என்ன பண்ணணும்? இந்த காலநிலை மாற்றம் காலநிலை மாற்றம்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கோம்ல. இப்போ வெள்ளம் வந்துச்சா? Chennai யில் வெள்ளம் வந்துதா? அதுக்கப்புறம் தூத்துக்குடி பக்கம் ஒரு பெரிய ஒரு வெள்ளம் வந்ததா? ஒரே நல்ல மழை பொழிவு. எதனால் வந்தது? யாரால் வந்தது? நம்மளால் வந்தது. அவங்க கரெக்டாக பதில் சொல்கிறாங்க, நம்மளால் வந்தது. ஏன் நம்மளால் வந்தது? நாம் இந்த இயற்கையை எப்படியெல்லாம் மாசுபடுத்தி இருக்கிறோம். எப்படி மாசுபடுத்துகிறோம்? நான் என்னங்க பண்ணுறேன்? காலையில் கிளம்புறேன், ஆஃபீஸ் போகிறேன், ஸ்கூல் போகிறேன், காலேஜ் போகிறேன், சாப்பிட்றேன், வைக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்? அடுத்த கேள்வி. இப்போ நான் பொள்ளாச்சியிலேருந்து இங்கே வந்திருக்கேன், திருவாரூர்னு ஓடி வந்துட்டேன். நம்ம ஊர் எப்படியாவது பேசணும்னு வந்தாச்சு. எப்படி வந்திருக்கேன்னு கேட்கலுங்க. சூழலியலர்னு பேர் எனக்கு. காரில் வந்தேன். எத்தனை பேர் வந்தோன்னு கேளுங்க. நானும் என் டிரைவர் மட்டும். இது விளங்குமா? அப்போது அந்த கார்பன் மோனோ ஆக்சைடும் கார்பன் டை ஆக்சைடும் இந்த கார் வெளியிடுற அந்த புகை வந்து எவ்வளோ தூரம் போகும்னு நினைக்கிறீங்க? இந்த வாசலில் ஒரு டூ வீலர் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அந்த புகை எவ்வளோ தூரம் போகும்? அந்த முனை வரைக்கும் போகுமா? நம்ம ஐயாவோட கோட்டம் இருக்குது, அது வரைக்கும் போகும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. துருவங்கள் வரைக்கும் செல்லும், துருவங்கள் வரைக்கும் செல்லும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, நான் எம்ஜிஆர் மாதிரி தக தக தகன்னு இருக்கேன்னு சொல்லி ஒரு ஜோக் வரும் தெரியுமா? அந்த மாதிரி தான் எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு இருக்கிற அங்கே இருக்க இந்த ஐஸ் எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கார்பன் போய் படிஞ்சு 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 அவங்க என்ன மாதிரி ஆயிட்டார், அங்கே இருக்கிற ஐஸ் கட்டியெல்லாம். சரி, அதனால என்னங்க பிரச்சனை? அப்போ மேலேருந்து வர சூரிய ஒளியை முன்னாடி இருந்த ஐஸ் கட்டிகள் தங்க வச்சுக்காம திருப்பி அனுப்பிச்சிரும். அதனால் உருகாது, வெப்பநிலை மாற்றம் ஏற்படலை. ஆனால் இன்றைக்கி அதை எல்லாத்தையும் ரீட்டைன் பண்ணி உருக வச்சு உங்களுக்கு மழை பொழிவாகவும் வெள்ளமாகவும் வந்துக்கிட்டே இருக்குது.
ஸோ இதையெல்லாம் தடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழந்தமிழருடைய நீர் மேலாண்மையை நம்ம பார்த்துக்கணும். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழைநீர் அறுவடை. டைம் ஆச்சுன்னா காமிச்சிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த புக்கு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா ஃப்ரீயாக ஆளுக்கு கொடுத்துருவேன். யாருக்கு வேணாலும் இலவசமாக கொடுப்பதற்காக இந்த புத்தகத்தை போட்டிருக்கேன். உங்களெல்லாம் நேரில் பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மழைநீர் சேகரிப்பு என்பது நம்மளுடைய நீர் மேலாண்மையில் இருக்குது, பழந்தமிழர் நீர் மேலாண்மையில் இருக்குது. அந்த மழைநீர் சேகரிப்பு எத்தனை பேர் பண்ணுறீங்க? கல்லூரிகளில் பண்ணுறீங்களா? வீடுகளில் பண்ணுறீங்களா? அலுவலகத்தில் பண்ணுறீங்களா? நம்ம ஐயாவோட கோட்டத்தில் இருக்கா மழைநீர் சேகரிப்பு திட்டம்? அது ஒன்று செயல்படுத்திடுங்க. ஸோ இந்த மாதிரியான பெரிய பெரிய இடங்களில் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை நாம் வந்து அவசியமாக வைக்க வேண்டும். இதை யாரும் சொல்லாலாம் இல்லை, மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடியே நம்ம பழந்தமிழர்னு சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் சொன்னவங்களெல்லாம் நம்ம விட்டுறலாம். அதனால் மழைநீர் வந்து சேகரிப்பு என்பது நம்மளுடைய பழைய பாசன நீர் மேலாண்மையில் இருக்கக்கூடிய ஒன்று, இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களால் செயல்படுத்தப்படக்கூடிய ஒன்று. சரியா? அடுத்ததாக ஏரி வெட்டுதல். எத்தனை பேர் வந்து ஏரி மேலே ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஏரி தண்ணிகள் எல்லாம் எப்படி சேகரிக்க வேண்டும், ஏரியை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் கூட பழந்தமிழர் பாட்டில் இருக்குது. ஒரு ஏரியை ஒருத்தர் காக்கிறாரு. அவர் வந்து எப்படி ஒரு சொல்கிறாருன்னா, ஒரு தாய் மடியில் ஒரு குழந்தை தூங்கிட்டு இருக்குல்ல, எவ்வளோ வந்து ஒரு பொறுப்பாக பயமில்லாமல் அம்மாக்கிட்ட இருக்கும் பொழுது பாதுகாப்பு உணர்வோடு ஒரு குழந்தை உறங்குமோ, அப்படியாக ஒரு நீர் கட்டி அந்த ஏரியை காவல் காக்கும்போது ஊரில் இருக்கவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, பாதுகாப்பாக இருக்காங்க என்பதற்கான பாடல்கள் எல்லாம் நம்மள்கிட்ட இருக்குது. அப்போ இங்கே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேரம் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை. இருந்தாலும் அந்த பாடல்கள் குறித்த செய்திகள் எல்லாம் கொடுத்துட்றேன், நீங்கள் வேணால் அதை படிச்சுக்கோங்க வேறு இடத்துல. துய்யவிழ் மணி பனிமலர் உதிர வீசி தொழின் மழை பொழிந்த பன்னாட்கங்குள் எரிதரை திவலை தூ ஊஞ்சின் சிறுகோட்டு பெருங்குளம் காவலன் போல அருங்கடி அன்னையும் துயில் மறந்தனவே. புரியல? அம்மா நைட்டெல்லாம் தூங்காமல் குழந்தைய எப்படி பாதுகாப்பாக தூங்க வைக்கிறாங்க, அதே போல் ஏரியை காக்கக்கூடிய அந்த நீர் கட்டி அந்த நீர் காவலாளி இரவெல்லாம் தூங்காமல் இருந்தார். அம்மாவை போல் அவர் இருந்தார்னு சொல்லலை, அவரை போல் அம்மா இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு பாடல்கள் நம்மளுடைய சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. இப்போ இதெல்லாம் நாங்கள் கேட்டு என்ன பண்ண போகிறோம்னு கேட்குறீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த தண்ணி பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் அரை அரை பாட்டில் குடிச்சிட்டு உள்ள நிறைய இருக்குது, நான் பார்த்தேன். அரை பாட்டில் தான், கால் பாட்டில். அதை எடுத்து யார் குடிப்பா?
என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தண்ணீரை ஒரு டம்ளரில் மூடி போட்டு வைங்க. குடிக்கணும்னு விருப்பம் இருந்தால் குடிக்கட்டும், இல்லைன்னா சொந்தமாக கொண்டு வரட்டும். நான் கொண்டு வந்திருக்கேன், பாட்டில் எனக்கு இருக்குது, கையில் வச்சுருக்கேன். அப்போது நீங்கள் கல்லூரி மாணவிகள் மற்றவர்கள்லாம் இங்கே இருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் நடக்கிற திருமண விழாக்களிலே, பள்ளியில் நடக்கக்கூடிய, கல்லூரிகளிலே நடக்கக்கூடிய விழாக்களிலே இந்த மாதிரியான நெகிழி புட்டி பாட்டில்களை தயவு செய்து வைக்காதீர்கள். அப்படி மீறி எங்காவது இப்படி ஒரு தண்ணி பாட்டிலை கொடுத்துட்டாங்கன்னா அந்த முழு தண்ணீரையும் தயவு செஞ்சு குடிச்சிருங்க. முடியலன்னு சொன்னால் கையில் எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் நாகரிக குறைவெல்லாம் கிடையாது. இந்த பாட்டிலை திரும்பி எடுத்துகிட்டு போனால் என்ன சொல்ல போகிறீங்க? அந்த அம்மா எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு கேட்பீங்க, அவ்வளோதானே. இல்லைன்னா இந்த தண்ணியெல்லாம் கலெக்ட் பண்ணி செடி கொடிகளுக்கு ஊற்றுறதுக்கான ஏற்பாடை செய்யுங்கள். சரியா? ஒன்று. அடுத்தது இப்போ இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், வந்தோன்னே ஒரு டீ காஃபி கொடுத்துருப்பீங்களே எனக்கெல்லாம். அந்த ஒரு கப் காஃபியில் எவ்வளோ தண்ணி இருக்குது? பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அதை பற்றி படிக்காத, அதன் சப்ஜெக்ட் டெக்னிக்கலாக படிக்காதவங்களாம் அதை பற்றி பேசுனது நல்ல விஷயந்தான், நிறைய பேருக்கு தெரியணும். அப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நீங்கள் வீணாக்கக்கூடாது. எப்படின்னு சொல்லட்டுமா? இப்போ காலையில் நியூஸ் பார்த்துட்டிங்களா? நியூஸ் பேப்பர் படிச்சிங்களா? அமித்ஷாவை வந்து கா டிஸ்மிஸ் பண்ண இல்லைன்னா கார்கே உடனே வந்து அது ஒரு அரசியல் செய்தி. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது எனக்கு. அடுத்தது இந்த மாதிரி வரிசையாக செய்திகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு ஆப்பிளுக்கு எழுபது லிட்டர் தண்ணி இருக்குது, நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா எழுபது லிட்டர் தண்ணி வீணாக போயிடும். அதனால் உணவை வீண் செய்யாதீர்கள், தண்ணியை வீண் செய்யாதீங்க. இந்த நீர் மேலாண்மைங்கிறது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு நாள் ஒர்க் ஷாப் வேணும். இருந்தாலும் இங்கே பள்ளி கல்லூரி மாணவிகள், மாணவர்கள் மற்றும் நம்மளுடைய தோழமைகள்லாம் வந்திருக்கிறீங்க. தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் தண்ணீரை வீண் செய்யாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். அது அதற்காக வாய்ப்பளித்த நண்பர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்களுக்கு இந்த நூல் வேணும் என்றால் முகவரியை கொடுத்து அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னாக்கா இதை பரிசாகவே நான் அனைவருக்கும் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பழந்தமிழர்களோட நீர் மேலாண்மை பற்றி பேசுனீங்க. பழந்தமிழர்கள் வந்து நீர் மேலாண்மையில் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. தண்ணீரை சேமிக்கிறதுலையும் எல்லாத்துலேயுமே அந்த தமிழர்கள் சிறந்து விளங்கியிருக்காங்க. ஆனால் இன்றைய தமிழர்கள்ட்ட அது இல்லாமல் போனதுக்கு காரணம் என்ன? அதை மீண்டும் கொண்டு வரணும்னா அதற்கான வழிகள் என்ன? ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழைநீரால் வெள்ளத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் பல மாநிலங்கள் பல ந- மாவட்டங்கள் தத்தளிக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வெள்ள பாதிப்புகளுமே வந்ததில்லை. அந்த நீர் மேலாண்மையை சரியாக அவங்க கையாண்டிருக்காங்க. திரும்பியும் அதே போல் ஒரு காலத்தை கொண்டு வந்திருக்கான உங்களுடைய வழிகள் என்னன்ட்டு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அந்த வாய்ப்புகள் என்னன்ட்டு கேட்கலான்ட்டு தான் அது என்னுடைய கேள்வி.
உங்களுடைய கேள்விக்கான பதில், அதாவது அதோடைய ரூட் காஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம். காலநிலை மாற்றம் எப்படி நடந்துச்சுன்னு சொன்னால் பசிபிக் ஓஷனுடைய மேற்பரப்பு சூடாகி விட்டது. எதனால் சூடாகிருச்சுன்னு சொன்னால் மனிதர்கள் அதில் போட்ட கழிவுகள் வந்து கிட்டத்தட்ட பல லட்ச கிலோ மைல் கிலோமீட்டருக்கு வந்து உள்ள அந்த கார்பேஜ் வால் இருக்குது. ஆனால் அந்த கடல் நீ மேற்பரப்பை நம்மளால் அந்த தணிக்க முடியாது, அந்த சூட்டை தணிக்க முடியாது. அதனால தான் எல்னினோ லானினா எஃபெக்ட் வருது. அந்த எல்னினோ லானினா எஃபெக்ட் வரும்போது இந்த தம்பி கேட்ட மாதிரி அக்யூட் ரெயின்ஃபால் அல்லது க்ளவுட் பர்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய மேக வெடிப்பு வரும். ஓராண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பொழியும். ஸோ அந்த காலகட்டத்தை நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுடைய கடல் புகா வைகை என்று பாடல் இருக்கிறது. கடல் புகா வைகை என்று பாடல் இருக்கிறது. அதை ரெண்டு பேர் அதை உறுதி செய்திருக்காங்க. ஒருத்தர் ஒட்டக்கூத்தர், இன்னொருத்தர் புகழேந்தி. அப்போ அந்த கடல் புகாமல் எப்படி வைகை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறுக்கு இரு மரங்கிலும் கண்மாய்கள் போ ஒரு ஏரி மாதிரி வெட்டி வச்சுருக்குறாங்க. இந்த ஆறு வந்து வழியும் பொழுது அந்த சைடில் இருக்கிற பாத்திகள் போன்று இருக்கக்கூடிய ஏரிகள் எல்லாம் நிரம்பிடும். அதை வந்து செயின் ஆஃப் டேங்க்ஸ் என்று சொல்லுவோம் ஆங்கிலத்திலே. சங்கிலி தொடர்கள், ஏரிகளுடைய சங்கிலி தொடர் போன்ற ஏரி அமைப்புகள் ஒன்று நிரம்பி நிரம்பி அடுத்ததுக்கு போயிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி போகும்பொழுது பெய்யும் மழைகள் எல்லாம் அருக ஆற்றை ஒட்டி வெட்டி இருக்கக்கூடிய ஏரிகளை நிரப்பிவிட்டு கடலுக்கு கூட தண்ணி போய் சேராத அளவுக்கு இங்கே சேகரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்குது. அதே மாதிரி செல்ஃப் கிளீனிங், நம்ம அது பெரிய சப்ஜெக்ட் தம்பி. அது எனக்கு எனக்கு டைம் கான்ஷியஸ் இருந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் அந்த இது ஒரு வேலை இருக்குது. அடுத்தது வந்து இந்த நெகிழிகள் மற்ற குப்பைகளை எல்லாம் நம்ம பூமியில் போடுறத தடுக்கணும். அதே போல் இதை எப்படி சரி செய்கிறதுன்னு சொன்னீங்கன்னா, மரம் நட்டால் மழை வருமானா மரம் நட்டால் மழை வராது, ஏமாந்துடாதீங்க. மழை நட்டால் என்ன நடக்கும்னா வெப்பம் வந்து குறையும். குளோபல் வார்மிங் என்று சொல்கிறோம் அல்லவா, புவி வெப்பமயமாதல், அந்த வெப்பமயமாதல் குறையும். அதுக்கு நம்ம செடி கொடியெல்லாம் நடணும். ஆனால் மழையை தரக்கூடிய மழைக்காடுகள் மட்டும்தான் மழையை தரும். அந்த மழைக்காடுகளை மனிதனால் உருவாக்க முடியாது. எதை எதையோ உருவாக்க நாம் முடிகின்ற நம்மால் ஒரு துளி தண்ணீரை உருவாக்க முடியாது. ஸோ இந்த மழைக்காடுகளை பராமரிப்பதற்கான வழிவகைகளை எல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும். ஒரு வில்லை எய்தும் பொழுது பின்னோக்கி கை செல்லும், செல்லும் பொழுது தான் வேகமாக முன்னாடி அம்பு போகும். அதனால் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்காக நாம் பின்னோக்கி செல்வது தவறு இல்லை என்பது என்னுடைய கருத்து. நம்மளுடைய பழந்தமிழரோட வாழ்வியலை நோக்கி நாம் மெல்ல நகரலாம் என்பதும் என்னுடைய தாழ்மையான கருத்து. டெவலப்மெண்ட் வர்சஸ் சஸ்டைனபிலிட்டியை பற்றியெல்லாம் நிறைய பேசணும். நீங்கள் அந்த நூல் உங்களுக்கு பரிசாக தருகிறேன். இந்த கேள்வி கேட்ட தம்பிக்கு எனது சார்பாக மழைநீர் நூலை பரிசாக தருகிறேன்.